ஆ? இது என்ன கையை கட்டி வச்சிருக்கிற? யார் கட்டினது? யாரு? கையை அவுத்துரு, கையை அவுத்துரு. இது அவுத்துறா, அவுத்துறா. ஆ? ஆ? ஏதோ சொல்ல கொஞ்சம் நாக்கு தண்ணி நாக்கு சரியா
நேயர்களே வணக்கம். நீங்கள் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க, அவர் என்ன மாதிரி வந்து ஒரு அம்மா கிட்ட வந்து நடந்துக்கிட்டாரு.
கீழே இருக்காங்களா?
நாமெல்லாம் வயசாகி போச்சு, சரி அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தட்டி கழிச்சிருவோம் பெரியவங்களெல்லாம்.
எல்லாம் கீழே இருக்கிறாங்களா?
ஆனால் வந்து அவர் அப்படி கிடையாது.
என்ன சொல்றாங்க?
அந்த அம்மா வந்து ரொம்ப சோர்வியாக இருந்தாங்க. இவர் போன உடனே ஒரு கலகலப்பாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஊருக்கா?
அப்படியே அவங்க சந்தோஷமாக அந்த உடல்நிலையுடைய அந்த அந்த அலுப்பு கூட தெரியாமல் அவங்க வந்து சந்தோஷமாக அவரை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து ரொம்ப முடியாமல் இருக்கிற கட்டத்தில் வந்து இவரை போன உடனே அந்த அம்மா வந்து அந்த அளவுக்கு வந்து எந்திரிச்சு அவங்கள வந்து பார்க்குற அளவுக்கு அவங்க தெம்பாயிட்டாங்க.
ஆ? ஓட்டு போட்டியா? ஓட்டு போட்டியா?
ஸோ அதாவது தாய்க்கும் மகனுக்குள்ள பாசத்தை பார்க்கும்போது இவரை பார்த்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற உதாரணமாக அவர் வந்து அந்த மாதிரி நடந்துக்கிட்டார் தாய்கிட்ட.
எலெக்ஷன்ல ஓட்டு போட்டியா?
வாங்க முழுசாக வீடியோ பாருங்கள், அவர் என்ன மாதிரி எல்லாம் வந்து தாய்கிட்ட வந்து நடந்துக்கிறாரு, எப்படியெல்லாம் வந்து அந்த பாசத்தை வந்து பொழியிறாரு அப்படின்றத நீங்கள் பாருங்கள்.
வாங்க. ஏதோ யாரோ நினைச்சிட்டு.
பாடல்ல வந்து தாயை பற்றி ஒரு பாடலை நம்ம குழுவோட நீங்கள் கேட்கலாம்.
10 15 பேர் போட்டாங்களா?
300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி.
ம், வேமங்கலமா? வேமங்கலம் இது புதூர். யார் பேசுறது? அக்கா. என்ன கான்னு சொல்லு,
ஊருக்கு ராஜாவாக இருந்தாலும் தாய்க்கு அடிமை என்பதை திருமாவளவன் சாரை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்ன கான்னு கேளு.
நானும் லிங்கேஸ்வரன் சாரும் திருமாவளவன் சாரும் மரியாதை நிமித்தமாக போயிருந்தோம். அப்போது இந்த காட்சிகளை வந்து பதிவு பண்ணோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கி விடுங்க. நன்றி, வணக்கம்.